இன்ஃபேக்ட் நான் இந்த புக்கை வந்து ஜோன்ஸ் ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்லயே ப்ராப்ளி ஹரி அப்ப இல்லாதனால ரெண்டு பேரும் சேர்ந்து எழுத முடியும்னு நினைக்கிறேன். ஒரு புக்கை எழுதியிருந்தா மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். தமிழ்ல புக் ஆக்சுவலாக பாலமோகன் தமிழ்ல தான் இருந்தாங்க. இன்ஃபேக்ட் நான் கவர்மெண்ட்ல இருக்கிறப்பவே we want to bring all medical books in Tamil. இப்போ கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி எனக்கு முதல்ல அசோசியேஷன் பிரசிடென்ட் ஒருத்தர் இருந்தார். He took all the steps to write almost anatomy அதெல்லாம் ஓரளவு அப்போவே ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்லயே we printed in Tamil. But unfortunately எல்லா கண்ட்ரிலையும் பண்றான். ஜப்பான்ல ஜப்பான்ல வச்சிருக்கான், ரஷ்யாவில் ரஷ்யாவில் வச்சிருக்கான். இப்போ இந்தியாவில் மட்டும், இப்போ கூட நார்த் இந்தியாவில் சில ஸ்டேட்ஸ்ல they have their own language medical புக்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ நம்ம லாங்குவேஜில் புக்ஸ் வர்றதான் ரொம்ப கம்மி. அது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் இந்த புக்கு ரிலீஸ் பண்ணது. இந்த ஆக்சுவலா நான் ஹரிட்டு சொன்னேன், இதை வந்து இந்த புக்கு ரிலீஸ் ஃபங்க்ஷனுங்கிறது ஒண்ணு. அடுத்தது ஜானகிராமனோட எங்களோட எங்களோட நினைவுகளை பகிர்ந்த நிறைய மண்டியில பேசியிருக்கோம். இருந்தா கூட நம்ம எங்களை அதிகமா நான் சொன்னதில்லை. நாங்க நானும் ரங்கநாதன் பி ரங்கநாதன் நாங்க ரெண்டு பேரும் யாராவது அப்புறம் ஸ்டான்லி. ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் அவர் எங்களுக்கு அங்கதான் அறிமுகமாச்சு. அவரோட பஸ் செக்ரட்டரி உண்மை ஸ்டான்லி வந்து நம்மளுக்கு தெரியும், ஆல்வேஸ் ஒரு நொட்டோரியஸ் காலேஜ் அசோசியேஷன் ஆக்டிவிட்டிஸ் அதெல்லாம். ஸோ அப்போ ஜானகி பஸ் செக்ரட்டரி வந்தார். அதுக்கு பிற்பாடு ஜானகி எங்களை எல்லாம் கூட்டு வந்தார் அவரோட பிரதரோட மேரேஜ், அவர் மேரேஜ் அவர் மேரேஜுக்கு வந்தோமா வந்துட்டு ஏற்காடு போனோம். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முத முதல்ல ஏற்காடு ஜானகிராமனுடைய தயவுல தான் போனாங்க. ஏற்காடுல போய் ஒரு நாள் பூரா இருந்துட்டு அப்புறமா போனோம். அதுக்கு பிற்பாடு ஜானகி வந்து மறுபடியும் இங்கே வந்த பிற்பாடு வந்து முடிச்சுட்டு வந்தாரு. அப்புறம் அவர் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்றது அவருடைய பிரதர் ஒரு இதுக்கு கூட நாங்கள் எல்லாருமே வந்திருந்தோம். அவங்க பிரதர் இதானப்போ கூட அந்த கான்டாக்ட்ஸ் குறிப்பாக எங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் கோபி கோபி ஹாஸ்பிட்டலில் இன்ஃபேக்ட் கோகுலம் வர வரைக்குமே I was assisting to Jayaraman. அதாவது நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சர்ஜரி ஆர்த்தோவில் பண்ணது எல்லாமே சேலத்தில் தான். ஜெயராமன் கூட தான் நான் I learn many orthopaedic surgeries. அப்போ எல்லாம் எப்பவுமே வரப்போனா ஜானகி பார்த்துட்டு தான் போவோம். கவர்மெண்ட்ல இருக்கப்போ அப்போ இங்கே ரொம்ப ஆக்டிவாக அசோசியேஷன்ல ஜானகி இன்வால்வ் ஆனார். ஐஎம்ஏலாம் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருந்தார். In fact Janakiraman should have come as the president of national president, but unfortunately we know the politics in national I M A. நாங்கள் ரெண்டு பேர் தான் நேஷனல் பிரசிடென்ட் லெவலுக்கு வந்துருக்கோம் சேலத்தில். ஜானகிராமன் ஃபர்ஸ்ட், செகண்ட் நான். ரெண்டு பேரும் வராதுக்கு அதான் ரீசன். ஒன்று, எங்களுக்கு ஹிந்தி தெரியாது. ரெண்டாவது, ரொம்ப துரோகம் பண்ண தெரியாது. நீங்க நேஷனல் லெவல் பிரசிடென்ட் ஆகணும்னா கொஞ்சம் துரோகம்லாம் நிறைய பண்ண வேண்டியிருக்கும். அப்போ நான் மெடிக்கல் காலேஜில் இருக்கப்போ ஒவ்வொரு வருஷமும் டொனேஷன் இந்த மாதிரி சிங்கு இந்த மாதிரி பசங்க ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ஜானகி பார்க்க போவேன். ஜானகிராமன் ஒரு தடவை கூட செக்ல அமௌண்ட் போட்டதே கிடையாது. கையில் தான் போடுவார். அமௌண்ட் நான் தான் எழுதிக்குவேன். What is உங்களுக்கு என்ன. அதே மாதிரி another person is Shanmuga Panneerselvam. இவங்க ரெண்டு பேருமே வந்து நம்ம டொனேஷன்ஸ் போறப்பெல்லாம் காலேஜுக்கு போறப்போ அவரு பார்த்ததே கிடையாது.